Hello friends, welcome back to my channel. Owner இங்கே இல்லை, ஆனால் காலையிலே செம்ம குடைச்சல். நேற்று நைட்டு வந்து பத்து மணி ஒரு ஒன்றரை மணி தான் வந்து படுத்தேன். கொஞ்சம் அசதியில் தூங்கிட்டேன். ஓனர் காலையிலே ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி இதுமாரி நான் அந்த சீசா வாங்குற இடம்லாம் உனக்கு தெரியும் தானேன்னு கேட்டார். ஆமாம் தெரியும். என்ன சரி அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணுன்னு சொன்னார். அவர் இங்கே கேட்கவே இல்லை, ஏடிஎம் கார்டு உங்கள்கிட்ட இருக்குதா இல்லையான்னு போய் கால் பண்ண மட்டும் சொன்னார். நான் போயிட்டு கால் பண்ணேன். கால் பண்ண அப்புறம் அவர் சில பொருள் சொன்னார். கடைக்காரர் கொடுத்தாரு. இதுமாரி காசு கொண்டு கடைக்காரர் கேட்டார். காசு என்கிட்ட இல்லை இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஓனருக்கு ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணி ஏடிஎம் கார்டு உங்களுக்கு இல்லையான்னு கேட்டார். இல்லைன்னு. அதே என்கிட்ட முன்னாடியே சொல்லலை, நான் போன்னு சொன்னால் நீ போயிடுவியா, ஏடிஎம் கார்டு இருக்குதா இல்லையான்னு சொல்ல மாட்டேன்னு பிடிச்சி செம்ம கற்று கட்டிட்டார். சரி எதை வச்சு நீ அங்கே போனேன், சும்மா அப்படியே போயிட்டு அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இல்லை பாப்பா சில இடத்துல வந்து லிங்க் இருக்குது இல்லை, நான் லிங்க் இருக்குன்னு நினச்சின்னு தான் வந்தேன் அப்படின்னா. சரி லிங்க் அனுப்ப சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்புறம் லிங்க் அனுப்புனேன். அப்புறம் பே பண்ணிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்த பிறகு வீட்டில் இருந்த ஒரு ரெண்டு ராசு அது, அதுக்கப்புறம் வந்து அந்த அங்கேருந்து வாங்கின அந்த பொருள், அதுக்கப்புறம் ஒரு புக்கு ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தார். அந்த புக்கு அந்த புக்கு எல்லாமே எடுத்துன்னு போய் ஏர்போர்ட்டில் போய் ஒரு பேக்கிங் மாரி பண்ணி அது எடுத்துன்னு போய் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் கொடுன்னாரு. அதுக்கப்புறம் போய் ஏர்போர்ட்டில் போயிட்டு அந்த இதுவெல்லாம் வச்சு பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துன்னு போய் அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் கொடுத்துட்டு இப்போ தான் வந்து குளிச்சுட்டு இந்த ஒரு ஜூஸ் ஒன்று குடிக்கிறேன். இந்த ஜூஸ் என்ன ஜூஸ்னால் இதுதான் லெமன், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு ஃப்ளவர் மாரி இருக்குது, அது ரெண்டும் மிக்ஸ் பண்ண ஐஸ் டீ. பாதாம் பிசின் நைட்டே ஊற வச்சுட்டேன், அதனால் அப்படியே ஒரு ஜூஸ் மாரி. சாப்பிடவே இல்லை. இப்போ டைமு ரெண்டரை மணி ஆகுது. காலையில் ஒம்பது மணிக்கு எடுத்த ஓட்டம். இப்போ தான் ரூமுக்கு வந்து குளிச்சுட்டு இந்த ஒரு ஜூஸ் ஒன்று குடிக்கிறோம். இதுக்கப்புறம் மதியம் சாப்பாடு எங்கே வரப்போகுது, மதியம் தான் டைம் ஆச்சுல்ல. நைட்டு சாப்பாடு இருந்தால் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வேலை இருந்தால் வேலை செய்ய வேண்டியது தான். இங்கே இருந்தாலும் தலைவலி, வெளியில் இருந்தாலும் தலைவலி. நமக்கு என்ன பண்ணுறது, பொறுத்திருந்து பார்ப்போம். நமக்கு எப்படி ஒரு வைப்ரேஷன் கொடுக்கறதுக்கு இல்லை ஒரு நல்லதுக்கு இந்த துளசி மாலை இல்லை ருத்ராட்ச மாலை வைக்க வச்சு யூஸ் பண்ணுறோமோ அதுமாரி அரபிங்களுக்கு இந்த மணி அதிகம் வச்சு யூஸ் பண்ணியிருப்பாங்க. சும்மா அப்படி வச்சுக்கின்னு எனி டைம் கையில் வச்சுக்கின்னு அதில் சில சிம்பிள் இருக்கும், சில எழுத்து இருக்கும், இல்லை ஒரு ஒரு நம்பர் இருக்கும். அதேமாரி வச்சு அதிகம் அந்த அரபிங்க யூஸ் பண்ணுவாங்க. இந்த மணி வாங்கிறதுக்கு தான் பையன் இட்டுன்னு போய் சுற்றி ஒரு மணி வாங்கின்னு வரான். அவன் கடைக்காரன் ரெண்டரை தினாருன்றான். இவன் நேற்று நான் ஒன்றரை தினாருக்கு வாங்கின்னு போனேன், எனக்கு ஒன்றரை தினார் கொடுன்றான். இப்படியே வாக்குவாதம் நடந்து ஃபைனலாக ஒரு தினார் எழுநூற்றி ஐம்பது ஃபிலிப்ஸ்க்கு ஃபைனல் பண்ணி அதுக்கப்புறம் அந்த மணி வாங்கினேன். இப்போ தான் வந்தேன். அவன் ரூமில் போயிட்டான். சொல்லிட்டு தான் போனான், ஒரு அரை மணி நேரத்தில் வரேன், என்னை இட்டுன்னு போய் எங்கள் தாத்தா வீட்டில் விடுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கார்லேயே உக்காந்து இருக்கிறேன்.
பையனை இட்டுன்னு போய் அவங்க தாத்தா வீட்டில் விட்டுட்டு வந்துன்னு இருந்தேன். மேடம் ஃபோன் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாக வா குமார், எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னாங்க. என்னன்னு கேட்டால் இதுமாரி குழந்த காசு முழுங்கிட்டுக்குது, காயினு கா காயினு முழுங்கிச்சா இல்லை அந்த நோட்டு தின்னிச்சான்னு தெரில. என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா ஷேக் அகில் புலுஸ் குமார் அப்படின்னாங்க. ஈட் ஈட் புலுஸ் ஈட் புலுஸ் அப்படின்னாங்க. புழு ஈட்னா சாப்பிட்றது, புலுஸ்னால் காசு. காசு சாப்பிட்டுச்சு காசு சாப்பிட்டுச்சுன்னாங்க. அது ஆனால் அது காயின் மீங்கிச்சா இல்லை நோட்டு மீங்கிச்சான்னு தெரில. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு வந்திருக்காங்க, உள்ளே தூக்கின்னு போயிருக்காங்க குழந்தைய. சே, என்ன தான் இது, ஐயோ கரெக்டாக நோம்பு திறக்கிற டைம். வீட்டு பணி பண்ணி தான் திட்டு அதிகம் வீழ்ந்திருக்கும். ரெண்டு பேர் இருக்காங்க, எப்படி கவனிக்காமல் விட்டாங்களா என்னன்னு தெரில. ஓனரு இங்கே இல்லை, ஓனருக்கு தெரிஞ்சால் அவர் அடித்தாலும் அடிச்சிருவார் இங்கே இருந்திருந்தா. ஐயோ, இப்போ இது இந்த ஹாஸ்பிட்டல் தான் இட்டுன்னு போயிடுறாங்க. எப்பயுமே வர ஜாரா ஹாஸ்பிட்டல் இதுதான் இங்கே இருக்கிறதுலே பெருசு. எமர்ஜென்சி வழியில் தான் இட்டுன்னு போயிருங்க. எப்பயுமே இங்கே தான் இட்டுன்னு வருவாங்க. காசு இங்கே இருந்தால் வந்துடணும், நோட்டு சாப்பிட்டு இருந்தால் எதுவும் ஆகாது. கொஞ்சம் இங்கே வீட்டு வேலை செய்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த குழந்தைங்கள நம்ம சரி விளாடிட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டோமா இதுமாரி தான் எதனா எடுத்து சாப்பிட்றோம், இல்லை எதனா மீங்கிடும். இங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் ப தயவுசெய்து பத்திரமா பார்த்துக்குங்க. ஏன்னா நான் எல்லா பழியும் நம்ம மேலே தான் சொல்லிவிடுவாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு பிரச்சனை இல்லை, குழந்தைக்கு எந்த பிரச்சனை இல்லை. ஸ்கேன் பண்ணி பார்த்ததுக்கு அது வயிற்றில் தான் இது காயின், சின்ன காயின் போல் தெரியுது. சின்ன காயினுன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த பத்து ஃபில்ஸில் ஒன்று வரும், இந்தமாரி காயின் தான் நினைக்கிறேன். ஏன்னா சின்ன காயின் தான் சொன்னாங்களாம். இந்த குழந்தையே போய் சொல்லியிருக்குது, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க யாரும் கண்டுபிடிக்கானோ. அந்த குழந்தையே போயிட்டு இனிமேல் நான் காயின் நம்பிக்கிட்டேன்னு சொன்ன அப்புறம் அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு வந்துருக்காங்க. ஏன்னா அவங்க அக்கா கிட்டே சொல்லி வரும்போது கேட்டேன் நான். எந்த அளவுக்கு அறிவு இருந்துக்குது பாருங்க, காசு மிங்கிட்டுன்னு இந்த குழந்தைய வந்து சொல்லியிருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை, குழந்தை நல்லா இருக்குது. டைம் இப்போ மணி பத்து மணி ஆகுது. சாப்பாடு இதுக்கப்புறம் தான் எடுத்துன்னு வருவாங்க. சாப்பிட்டு எங்கேயும் வெளியே போகிற மாரி எதுவும் இல்லை, அப்படியே தூங்க வேண்டியது தான். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.